பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழகம் மட்டுமல்லாமல் உலகளவிலே வாழக்கூடிய தமிழர்கள் சிறந்த முறையிலே கொண்டாடினார்கள் கல்லூரி பள்ளிகளிலே கொண்டாடப்பட்டது அந்த சிறந்த நாளிலே அதற்கு நேர் எதிர் மாறாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் ஒருவர் திருச்சி சிவா அவர்கள் அவருடைய புகழை கொச்சைப்படுத்தும் விதமாக வரலாற்றை திருத்தி எழுதும் விதமாக ஒரு பொய்யான வரலாற்றை மாற்றுவதற்காக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கலைஞரை அழைத்து தமிழகத்திலே ஜனநாயகத்தை நீங்கள் காக்க வேண்டும் என்று கூறிய செய்தி கூறினார்கள் இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல் பெருந்தலைவர் புகழுக்கு கொச்சைப்படுத்தும் விதமாக அந்த செய்தியை கூறினார்கள் அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்யும்போது தங்குகின்ற அரசனர் விடுதியிலே குளிர்சாதன பெட்டியை செய்து தரப்படி கலைஞர் கூறியதைப் போல ஒரு செய்தி கூறினார்கள் பெருந்தலைவர் காமராஜர் என்றாலே எளிமைக்கு பெயர் போன்றவர் அவருடைய காலத்திலே தமிழகம் பல்வேறு விதமான வளர்ச்சியை எட்டியுள்ளது குறிப்பாக தொழிற்துறையாகட்டும் சாலை வசதிகளாகட்டும் அதற்கு மேல் ஒருபடியாக வரலாற்றில் அதிக கிராமப்புறத்திலே பள்ளியை தொடங்க பெருமை பெருந்தலைவர் காமராஜர் சேரும் அப்படிப்பட்ட தலைவரை இது போன்ற பொய்யான தகவலை திமுக கூறியிருப்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது கண்டனத்திற்குரியது திமுகவை பொறுத்த வரையிலே இது வந்து முதல் தடவை கிடையாதுங்க கடந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே பல்வேறு காலகட்டங்களிலே தேசிய தலைவர்களை குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அன்னை இந்திரா காந்தி அவர்களாகட்டும் காந்தி அவர்களாகட்டும் அதேபோல பெருந்தலைவர் காமராஜர் ஆகட்டும் ஐயா மூப்பனார் ஆகட்டும் ஒவ்வொரு காலகட்டங்களிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை கொச்சைப்படுத்துவது திமுகவினுடைய அன்றாட நடவடிக்கைகளே ஒன்று இது திருச்சி அவர்கள் சிவா பேசியதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை இதற்கு முழு பொறுப்பையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று கொள்ள வேண்டும் ஒரு எக்ஸ் தலைவர் த ஒரு தளத்தில் வந்து ஒரு பதிவு போட்டு நான் வந்து வருத்தப்படுறேன் வேதனைப்படுறேன் ஏற்றுக்கொள்ள முடியாது வெளிப்படையாகவே முதலமைச்சர் மன்னிப்புக்கு கேட்க வேண்டும் காரணம் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை வைத்து இன்று காங்கிரஸ் கட்சியோ தமாக மட்டுமே அரசு செய்யவில்லை இன்று திமுகவும் ஒரே பேரை சொல்லி அரசு செய்கிறாங்க நாங்கள் வந்து இது காமராஜருடைய மாடல் பள்ளியை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலமைச்சரவர்கள் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் இது ஒரு இப்போ இது இருக்கட்டுங்க இன்னொன்று இதுபோன்ற இந்த காமராஜருடைய விஷயத்தை வைத்து தமிழகத்திலே பல்வேறு விதமான பிரச்சனை நடந்துட்டு வருது இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா கஞ்சா புலக்காட்டம் இன்றைக்கு வந்து ஆணையரை போய் சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டால் தர்றது கிடையாது ஆணையர் காவல்துறை எதுக்கு இருக்காங்க மக்களுடைய பிரச்சனை சந்திக்கணும் மக்களுடைய பிரச்சனை கேட்கணும் இருக்காது தான் ஆணையர்கள் இருக்காங்க ஆனால் அதற்கூட முறையாக அனுமதி அவங்க கொடுப்பது கிடையாது இன்றைக்கு நகர்ப்புறத்தில் இருந்த போதைப்பொருள் பார்த்திங்கனா கிராமப்புறத்தில் அளவுக்கு போயிடுச்சு இன்று தமிழகத்தில் தமிழர்களே இல்லாத சூழ்நிலை இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தினால் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது மாணவர்கள் மட்டும் கிடையாதுங்க இன்றைக்கு பார்த்திங்கன்னா ஆறு ஐந்தாம் வகுப்பு ஆறாம் மாணவர்கள் கூட இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த போதை பழக்கத்தினால் இது எப்படி தமிழகத்தில் அளவிற்கு பரவலாக விற்கப்படுது ரெண்டாயிரத்து இருபத்தொன்றுக்கு முன்பு இந்து போன்ற அளவிற்கு போதைப்பொருள் நடமாட்டம் கிடையாது இந்த நானரை ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மூடை முழுக்களோட கிடைக்குது இதற்கு இந்த அரசு தானே பொறுப்பேற்றிருக்கணும் இதற்கு எது எடுத்தாலும் குஜராத்தில் இருந்து வருஷம் எப்படி ஏற்றுக்க முடியும் குஜராத்தில் இப்போ மட்டும் இருக்கா பல காலமாகவே அந்த துறைமுகத்தில் வர்றத குற்றச்சாட்டு இருக்குது ஆனால் அந்த நான்கரை ஆண்டு காலத்தில் வருதுன்னா இதுக்கு திமுக தான் பொறுப்பேற்றுக்கணும் இது மட்டும் இல்லைங்க பல்வேறு விதமான இன்றைக்கு ஆளுங்கட்சி இன்றைக்கு எதிர்க்கட்சி அதிமுக இருக்கட்டும் தமாக இருக்கட்டும் பாஜக இருக்கட்டும் நாங்கள் மக்களை சந்தித்து பிரச்சனை சொல்ல ஆரம்பித்த பிறகு இதை திசை விதமாக குறிப்பாக எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணம் அடைஞ்சிருக்குது இதையெல்லாம் திசை மாற்றுவதற்கு பல்வேறு விதமான செயல்பாடுகளை இன்றைக்கு திமுக மேற்கொள்ளுது இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ தங்களுடைய சாதனை சொல்ல முடியல அதனால் உடனே ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து நான்கு பேர் நியமித்து மக்களை சந்தித்து சொல்ல சொல்கிறாங்க இதையெல்லாம் மக்கள் இருக்காங்க இன்னும் பத்து மாத காலம் தான் ஆட்சி நீடிக்க போகுது அதற்கு மேல் அந்த ஆட்சி நீடிக்க போது கிடையாது அதனால் காவல்துறை நண்பர்களும் புரிஞ்சுக்கணும் இந்த ஆட்சிக்கு தேசம் முட்டுக் கொடுக்க வேண்டாம் எதிர்கட்சியுடைய குரலையும் கேளுங்கள் எங்களுடைய பிரச்சனையும் காது கொடுத்து கேளுங்க காமராஜர்களை பற்றிய பேசி திருச்சி சிவார்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்போ தான் இது போன்ற எதிர்காலத்தில் தலைவர்களை பற்றி தவறாக யாரும் கருத்துக்கள் கூற மாட்டாங்க வரலாற்றை யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க அதற்காக தான் இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் உள்ள மாவட்டத்தில் உள்ள காவல்துறை ஆணையர் சந்திக்க வந்திருக்கோம் நிச்சயமாக அனுமதி கொடுப்பாங்க நினைக்கிறோம் அனுமதி கொடுத்தால் அவர் நேரடியுமே கொடுப்போம் இல்லை என்றால் அலுவலகத்திலே கொடுப்போம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும் இல்லைனா தமிழகம் முழுவதுமே ஏற்கனவே பல்வேறு பகுதியில் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டு வருகின்றோம் தொடர்ச்சியாக கோவிலும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்வோம் கூட்டணி கட்சியில் இருக்கிற எந்த தலைவரும் இதை பற்றி எந்த கருத்து தெரிவித்தது என்ன திமுக கூட்டணியில் ஏ சார் திமுக கட்சி கூட்டணி தலைவர் வந்து காமராஜர் ஒரு விஷயம் மட்டும் கிடையாது கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் எந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்துருக்காங்க அது காங்கிரஸ் கட்சியுடைய செல்வப்பிருந்தை அவர்களாகட்டும் செல்வப்பிருந்தை சொன்னார் இந்த பிரச்சனை நைட்டே பேசி முடிச்சுன்னு அறிக்கை கொடுத்த பேசினார் இதான் சொன்னேன் இது என்ன வியாபாரமாக நைட்டே பேசி முடிக்கிறதுக்கு உணர்வு காமராஜர் உணர்வு காமராஜர் ஜீர்த்து காங்கிரஸ் கட்சி பேசுறது கிடையாது தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய அதுக்கு வந்து திரு திருமாவள குரல் கொடுக்க கிடையாது தொழிலாளர் பிரச்சனை தொழிலை தொடர்ந்து பாதிக்காது சாம்சங் பிரச்சனையாக இருக்கட்டும் எல்லா பகுதியிலும் தொழிலை பாதிக்கப்பட்டு வர்றாங்க ஆசிரியர் பாதிக்கப்பட்டவர் அது கம்யூனிஸ்ட் கட்சிங்காச்சும் குரல் கொடுக்குறாங்களா அதனால் அவர்களை பொறுத்தவரை மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் திமுக தங்களை வந்து ஈர்க்கப்பட்டு வச்சுருக்காங்க அது என்ன ஈர்ப்புன்னு சொல்லி தெரியல அது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் தான் சொல்லணும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை தன்னுடைய அடையாளத்தில் இருந்துட்டாங்க அவங்களுக்கு ஒரு பத்து சீட் இருந்தால் போதும் பத்து எம்பி இருந்தால் போதும் டெல்லியில் போய் அரசியல் செஞ்சுக்கிட்டு சட்டமன்றத்தை போய்